இலங்கையில் நாங்கள் நினைத்து பார்க்காத மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே அரங்கேற தொடங்கி இருக்குது. அதுல ஒன்றுதான் இன்றைக்கு அதிகாலையில் 19 வயதான இளைஞர் ஒருவர் துரத்தி துரத்தி சுடப்பட்டு மக்கள் அதிகம் பயணிக்கிற வீதியில வைத்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல இலங்கையை உலுக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றவாளி என்று அறியப்பட்ட லொகுப்பட்டி அவர்கள் நேற்றைய தினம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டவர். அவர் இன்றைக்கு சகல குற்றங்களையும் ஒப்புக்கொண்டு ஒரு பரபரப்பான வாக்குமூலத்தை வழங்கியிருக்கிறார். இதுல எங்க இந்த கொலைகள் இடம்பெற்றது, யார் கொலை பண்ணினது, யாரால கொலை பண்ணினது, இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்று சொல்லி பல முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையுமே போட்டுடைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாம இந்த பல்கலைக்கழகங்கள்ல இடம்பெற பகிடிவதைகள் என்றதை தாண்டி இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய மலசல கூடத்துக்குள்ள இருந்து அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஒரு சிறிய ரகசிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னணியில அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விரிவுரையாளர் சிக்கியிருக்கிறார். உண்மையிலேயே மன்னிக்க முடியாத மிகப்பெரிய குற்றம் ஒன்று அரங்கேறி இருக்குது. இதற்கு பின்னணியில பலதரப்பட்ட விடயங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. ஆக என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்கள் பார்க்கக்கூடியது போல் இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, இன்றைக்கு அதிகாலை சரியா 6:36 கல்கிசை கடற்கரை வீதியில வைத்து 19 வயதான இளைஞர் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இளைஞன் யார் என்று சொன்னா தெஹிவளை பிரதேசத்தைச் சேர்ந்த தற்பொழுது நகரசபை பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர். இவர் இன்றைக்கு அதிகாலையில கல்கிசை கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய வீதியை சுத்தம் செய்து கொண்டிருக்க மோட்டார் சைக்கிள்ல வந்திருக்கக்கூடிய இரண்டு இனம் தெரியாத நபர்கள் இவர் மேல துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொள்கிறார்கள். அந்த காணொலிகளை பார்க்க உண்மைக்குமே பதவதைப்பாக இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட 500 மீட்டருக்கு மேல இந்த 19 வயதான இளைஞன் துரத்தி செல்லப்பட்டு 3 தேரம் இவர் மேல துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படும். முதல் 2 துப்பாக்கிச் சூடுகளும் கல்கிசை கடற்கரை வீதியில வைத்து நடத்தப்படுகிறது. இதுல படுகாயமடைந்திருக்கக்கூடிய அந்த இளைஞன் கத்தியபடி பெருந்தெருவான காலி வீதி கோடி வாரார். இந்த வீதி அதிகமான மக்கள் நடமாட்டத்தோட இருக்கக்கூடிய வீதி. இந்த வீதிக்கும் அந்த 2 துப்பாக்கிதாரிகளும் தைரியமாக அந்த இளைஞனை துரத்தி கொண்டு வந்து அதிக மக்கள் நடமாட்டம் இருக்கும் போது வீதிக்கு அருகில வைத்து அந்த இளைஞனை சுட்டு படுகொலை செய்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இது மட்டும்தான் அரங்கேறிருக்கான்னு கேட்டா கிடையாது. நேற்றைக்கு முன்தினம் என்று சொல்லி தொடர்ச்சியான 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கு. அதாவது மே மாதம் 3ஆம் திகதி மிக கொட்டுவ பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடும், மே மாதம் 4ஆம் திகதி களுத்துறை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடும், இன்றைக்கு மே மாதம் 5ஆம் திகதி இந்த கல்கிசை கடற்கரை பகுதியில் ஒரு துப்பாக்கிச் சூடும் இடம்பெற்றிருக்குது. இந்த 3 பேருமே உயிரிழந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கத்துக்கு இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் மிகப்பெரிய சவாலாக இருக்க போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுலயும் இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச்சூடு அதிக மக்கள் நடமாட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி, 500 மீட்டருக்கு மேல் அந்த இளைஞர்கள் துரத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இதைவிட படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இளைஞன் வெறும் 19 வயதான இளைஞனாக. இது சார்ந்த விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. எப்படியான தகவல்கள் வெளியாக போகுது, குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்களா, இந்த துப்பாக்கி சூடுகள் என்றது முழுமையாக நிறுத்தப்படுமா என்பது சார்ந்து பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில பலதரப்பட்ட துப்பாக்கிச் சூடுகள், போதைப் பொருள் கடத்தல் என்று சொல்லி மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய லொகுப்பட்டி என்று அறியப்படுகிற நபர் நேற்றைய தினம் பெலாருஸ் நாட்டிலிருந்து இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டவர். அவர் இன்றைக்கு பரபரப்பான வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கிறார். இதில் இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த கிளப் வசந்தவினுடைய கொலை சார்ந்து பல முக்கியமான விடயங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இலங்கையினுடைய இந்த பாதாள உலக கும்பலினுடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற மாகந்துரே மதுஸ் இறந்ததன் பிற்பாடு இவர்களுடைய பணம் என்று சொல்லப்படுகிற கோடிக்கணக்கான ரூபாய்களை கிளப் வசந்த தன்வசப்படுத்தி இருக்கிறார். இதற்கு பிறகு இந்த பாதாள உலக கும்பலினுடைய இன்னும் ஒரு தலைவர் என்று சொல்லி அறியப்படுகிற இந்த கஞ்சிப்பான இம்ரான் இந்த கிளப் வசந்த விட்டு இருந்து அவனவு பணத்தையும் கூறினதாகவும், ஆனா கிளப் வசந்த இந்த பணத்தை கொடுக்க மறுத்து கஞ்சிப்பான இம்ரானுக்கு அச்சுறுத்தல்கள் விடுத்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இதற்கு பிறகுதான் இந்த கிளப் வசந்தவை படுகொலை செய்கிறதுக்கு கஞ்சிப்பான இம்ரானும் இப்ப சாட்சியமாக மாறி இருக்கக்கூடிய, அதாவது நேற்றைய தினம் அழைத்து வரப்பட்ட இந்த லொகுப்பட்டியும் சேர்ந்து திட்டம் தீட்டி இதற்கு துப்பாக்கிதாரியாக இந்த லொகுப்பட்டியினுடைய இடத்தை சேர்ந்திருக்கக்கூடிய டட்டு மல்லி என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு நபரை தெரிவு செய்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை அரங்கேற்றினதாகவும் இந்த லொகுப்பட்டி அவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். அதே போல இந்த லொகுப்பட்டி இலங்கை ராணுவத்தினுடைய முன்னாள் சிப்பா என்றும் தெரிய வந்திருக்குது. இவர் மேல 9 விதமான குற்றச்சாட்டுகளும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது என்னன்னு சொன்னா, 2016ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 21ஆம் தேதி வெலிபென்ன காவல் பிரிவில் 23 கிராம் ஹெரோயின் வைத்திருந்தல் மற்றும் கடத்தல். 2017ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் 9ஆம் தேதி பிலியந்தல காவல் பிரிவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டமை. 2017ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 15ஆம் தேதி 299 கிராம் ஹெரோயின் வைத்திருந்தல் மற்றும் கடத்தல். 2021ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 8ஆம் தேதி வெலிபென்ன காவல் பிரிவில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கையெறி குண்டு, ரிவால்வர் மற்றும் வெறிமருந்துகளோடு கைது செய்யப்பட்டமை. 2022ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 24ஆம் தேதி அகங்கல்ல காவல் பிரிவில் ஒருவரை சுட்டு காயப்படுத்தியது. 2022ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 23ஆம் தேதி அகங்கல்ல காவல் பிரிவில் ஒருவரை சுட்டு படுகொலை செய்தமை. 2022ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 12ஆம் தேதி அகங்கல்ல காவல் பிரிவில் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி ஒருவரை சுட்டு படுகொலை செய்தமை. 2024ஆம் ஆண்டு 1ஆம் மாதம் 18ஆம் தேதி மீன் வியாபாரி ஒருவரை கொலை செய்யும் நோக்கில் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டமை. 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 8ஆம் தேதி அதுருகிரிய காவல் பிரிவில் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 2 கொலைகள் மற்றும் 4 பேரை காயப்படுத்தியமை. இப்படியான மிகப்பெரிய குற்றங்கள் எல்லாமே இந்த லொகுப்பட்டியும் லொகுப்பட்டி சார்ந்திருக்கக்கூடிய குழுவினரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த லொகுப்பட்டி கைது செய்யப்பட்டபடியா இவருக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இலங்கையை தளமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதாள உலக கும்பல் எல்லாமே மிக கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது மட்டுமல்லாம இலங்கையில மிகப்பெரிய குற்றங்கள் ஈடுபட்ட, அதாவது இந்த கொலை குற்றச்சாட்டுகள், துப்பாக்கிச் சூடுகள் ஈடுபட்டிருக்கக்கூடிய 20 நபர்கள் இப்ப துபாய், பிரான்ஸ், கனடா போன்ற நாடுகள் இருக்கிறதாகவும் இவர்கள் பலர் இப்ப கைது செய்யப்பட்ட நிலையில இலங்கைக்கு அடுத்த மாதம் அல்லது அதற்கு அடுத்த மாத காலப்பகுதிகளில் கொண்டு வரப்படுவார்கள் என்று சொல்லி நீதியமைச்சர் சொல்லியிருக்கார். ஆக யாரெல்லாம் அழைத்து வரப்பட போகிறார்கள், இதற்கு பின்னணியில் எப்படியான குற்றங்கள் எல்லாம் அம்பலமாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டுமில்லாம இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விடயம், இந்த பல்கலைக்கழகத்தினுடைய மலசல கூடத்துக்குள்ள சிக்கி இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ரகசிய கேமரா. இதற்கு பின்னணியில் அதே பல்கலைக்கழகத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு விரிவுரையாளரும் சிக்கியிருக்கிறார். அதாவது 7 பெண் விரிவுரையாளர்களும் 9 ஆண் விரிவுரையாளர்களும் பயன்படுத்தக்கூடிய இந்த பல்கலைக்கழக மலசல கூடத்தினுடைய ரகசிய இடத்துல இந்த நவீன கேமரா பொருத்தப்பட்டிருக்குது. இதை பொருத்தினது அதே பல்கலைக்கழகத்தில் உணவு தொழில்நுட்ப பீடத்தில் விரிவுரையாளராக பணியாற்றக்கூடிய 34 வயது நபர் என்று சொல்லி கண்டுபிடிக்கப்படுது. இது நீண்ட காலமாக பொருத்தப்பட்டிருந்ததாகவும் இன்றைக்கு எதேர்ச்சியாக இந்த நவீன கேமரா கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் பல்கலைக்கழக தரப்பில் இருந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த கேமரா கண்டுபிடிக்கப்பட்ட உடனே போலீஸ் தரப்புக்கு அறிவிக்கப்பட்டு இந்த விரிவுரையாளர் பல்கலைக்கழகத்தை விட்டு தப்பிச் செல்ற முயற்சியில் இருந்தபோது போலீஸ் தரப்பால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இதற்கு பிறகு இப்ப நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி இவருக்கு பிணை வழங்காமல் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் என்னன்னு சொன்னா, பல்கலைக்கழகங்கள்ல ஒரு புறம் இந்த பகுடிவதைகள் அரங்கேறி அதால கொடுகுரங்கள் அரங்கேறி கொண்டிருக்குது. இங்கால பக்கம் இப்படியான விரிவுரையாளர்கள் சார்ந்த பலவிதமான கொடுமைகளும் அரங்கேறி கொண்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இந்த பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய சம்பவம் சார்ந்தும் அதே போல இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இலங்கையை அச்சுறுத்தக்கூடிய விதத்தில் கிட்டத்தட்ட இந்த 2025ஆம் ஆண்டினுடைய முதலாவது மாதத்துல இருந்து இன்றைக்கு 5வது மாதம் மட்டுமே மொத்தமாக 48 துப்பாக்கிச் சூடுகள் நடைபெற்றிருக்குது. இதுல 25 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதாவது இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக 25 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆக மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறி இருக்கக்கூடிய இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் சார்ந்தும் இதை கட்டுப்படுத்துறதுக்கு எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள், அதே போல இதை அலட்சியமாக இந்த அரசு விடுமா இருந்தா இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.